Welcome to Kamala's Fantasy. கணவருக்காக பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய திருவாதிரை விரதம் இந்த வருஷம்
2026.
எந்த நாள் மற்றும் தேதி, ஆருத்ரா தரிசனம், அதாவது ஆருத்ரா தரிசனம் உருவான வரலாறு, விரத முறை, நம்ம எப்படி வழிபடணும், அந்த அன்னைக்கு நம்ம தாலி கயிறு மாற்ற வேண்டிய நேரம், அது மட்டும் இல்லாமல் உத்தரகோச மங்கை மரகத நடராஜரோட சிறப்புகளும் மற்றும் திருவாதிரை நோன்பு விரதம், அதாவது மாங்கல்ய நோன்பு விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த விரதம் இருக்கிறனால நமக்கு என்ன பலன்கள் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல் என்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வருஷம் திருவாதிரை ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை விரதம் எந்த நாளில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா
3/1/2026 மார்கழி 19 சனிக்கிழமை. அந்த அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 2/1/2026 இரவு 8:16 ஆரம்பித்து மறுநாள் 3ஆம் தேதி மாலை 6:56 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குங்க.
ஆருத்ரா தரிசனம் தோன்றியதற்கான சொல்லப்படுற வரலாறு இப்போ நம்ம பார்க்கலாங்க. சாருகாவனத்து முனிவர்கள் சிவபெருமானை நிந்தித்து ஒரு பெரும் வேள்வி நடத்தி வந்தனர். சிவபெருமான் பிக்ஷாடனர் வேடமேற்று பிக்ஷை எடுக்க முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்றார். முனிவர் மனைவியர்கள் தம்மை மறந்து பிக்ஷாடனான சிவபெருமான் பின்னே சென்றனர். இதனால் கோபமடைந்த முனிவர்கள் வேள்வித்தீயில் மத யானை, முயலகன், உடுக்கை, மான், தீப்பிழம்பு என்பனவற்றை தோற்றுவித்து சிவபெருமான் மீது ஏவினர். சிவபெருமான் மத யானையை கொன்று அதன் தோலை அணிந்தார். மற்றவைகளை தானே தரித்து கொண்டு முயலகன் மீது வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி நடனமாடி முனிவர்களுக்கு உண்மையை உணர்த்தினார். இதுவே ஆருத்ரா தரிசனம் தோன்றியதற்கான சொல்லப்படுற வரலாறு. சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபட்டாலே பலன். ஆருத்ரா அன்று சிவபெருமானை தரிசித்தாலே பலன். மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திர நாளில் தில்லை சிதம்பரத்தில் கோவில் கொண்டு அருளிய நடராஜர் பெருமானை தரிசிக்க தேவர்கள் கூடுவதாக வரலாற்று நூல்கள் கூறுகின்றன.
இந்த திருநாளில் விரதமிருந்து தாலிச்சரடு மாற்றி சிவபெருமானை வழிபடுவது மூலம் கணவனுக்கு நீண்ட ஆயுளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதை மாங்கல்ய நோன்பு என்றும் அழைக்கின்றனர். திருவாதிரை விரதம் தீர்க்க சுமங்கலி வரம் தரும் விரதமே ஆகும். திருவாதிரை நாளில் உளுந்து மாவினால் செய்த களி நெய்வேத்தியமாக படைக்கப்படுகின்றது. பொற்சபை தில்லை நடராஜர் கோயில் சிதம்பரம், வெள்ளி சபை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் மதுரை, ரத்ன சபை வாரண்யேஸ்வரர் திருக்கோயில் திருவாலங்காடு, தாமிர சபை நெல்லையப்பர் திருக்கோயில் திருநெல்வேலி, சித்திர சபை குற்றாலநாதர் திருக்கோயில் குற்றாலம் ஆகிய பஞ்ச சபைகளிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆருத்ரா அபிஷேகமும் தரிசனமும் வெகு சிறப்பாக நடைபெறும். குறிப்பாக ராமநாதபுரம் உத்தரகோசம் மங்கை மங்களநாத சுவாமி கோயிலில் பச்சை மரகதத்தால் செய்யப்பட்ட நடராஜருக்கு வருடம் முழுவதும் சந்தனம் பூசப்பட்டு இருக்கும். ஆண்டிற்கு ஒரு முறை திருவாதிரை திருநாளில் மட்டும்தான் பக்தர்களின் தரிசனத்திற்காக மரகத நடராஜருக்கு சந்தனம் களையப்பட்டு அன்று இரவே மீண்டும் சந்தனம் பூசுவது வழக்கமாக இருக்கிறது. திருவாதிரை தினத்தில் பஞ்சபூத தலத்தில் பூமி ஸ்தலமாக இருக்கிறது திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில். அங்கு வடபாத தரிசனம் காட்டப்படும். திருவாதிரை விரதம் அன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போய் சிவபெருமானை வேண்டிங்கன்னா, சிவபெருமானை தரிசித்தாலே, அந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்த்தாலே நமக்கு கோடி நன்மைகள் கிடைக்கும். திருவாதிரை விரதம் அன்னைக்கு நாம் எப்படி விரதம் இருந்து வழிபடணும் அப்படின்றதை இப்போ நம்ம பார்த்துடலாங்க.
ஜனவரி 3ஆம் தேதி
திருவாதிரை விரதம் அந்த அன்னைக்கு காலையிலேயே எழுந்திரிச்சணும். கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே அபிஷேகம்லாம் நடந்து முடிஞ்சிடும். ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது அதிகாலையிலேயே நடந்துடும். நீங்கள் சிலை வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம், ஆராதனை, வில்வ இலைகள், வாசனை பூக்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சு பூஜையை ஆரம்பிக்கலாம். படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை நல்லா சுத்தப்படுத்தி சந்தன குங்குமம் பொட்டிட்டு வில்வ இலைகளாலும் வாசனை மலர்களாலும் நீங்கள் அலங்காரம் செஞ்சு பூஜையை ஆரம்பிக்கலாங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் உபவாசம் இருக்கணும். தண்ணீர் மட்டும் குடிக்கலாம். உங்கள் உடல் ஆரோக்கியம் பொறுத்து. உங்களால் தண்ணீர் மட்டும் குடிக்க முடியாது, வேறு ஏதாவது எடுத்துக்கணுன்னா பழமும் பாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உபவாசம் ஆனால் கண்டிப்பாக இருக்கணும். உங்கள் உடல் ஆரோக்கியம் பொறுத்து தான் நீங்கள் பார்த்துக்கணும். அந்த அன்னைக்கு திருவாதிரை களி செய்கிற பழக்கம் நிறைய குடும்பத்தில் இருக்குங்க. திருவாதிரை களி இந்த உளுந்தி மாவினால் செஞ்சு நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கணும். அன்று மாலை தான் 6 மணிக்கு தான் அந்த பூஜை திருவாதிரை களியை வச்சு பூஜை செய்வாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அதிரசம், வடை, 21 காய்கறி வகைகள், சாம்பார், கூட்டு, பொரியல் அந்த மாதிரி செய்வாங்க. சில பேர் 7 என்ற எண்ணிக்கையில் காய்கள் வாங்கி கூட்டு, சாம்பார், பொரியல் அப்படி செய்வாங்க. உங்கள் குடும்பத்தில் என்ன வழக்கமோ அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு பூஜை செய்யலாம். இது வரைக்கும் செய்யலை, இனிமேல் தான் செய்கிறேன்னா உங்களால் என்ன முடியுதோ அந்த விதத்தில் நீங்கள் செய்யலாம். சாம்பார், கூட்டு, பொரியல் அதெல்லாம் வைக்கலாம். முக்கியமாக திருவாதிரை களி வச்சா ரொம்பவும் சிறப்பு. அன்று மாலை இந்த மாதிரி வச்சு நீங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தாலி கயிறு மாற்ற வேண்டிய நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்பவும் சிறப்பு. அதனால் அந்த தாலி கயிறுக்கு மாற்ற வேண்டிய அந்த கயிறை முதல் நாளே நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா திருவாதிரை விரதம் அன்னைக்கு மாற்றுறதற்கு ரொம்பவும் சுலபமாக இருக்கும். திருவாதிரை விரதம் அன்னைக்கு மாற்றுவது மிக மிக சிறப்பு. இது மாங்கல்ய நோன்பு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வரலட்சுமி நோன்பு, காரடையான் நோன்பு, அந்த மாதிரி இது மாங்கல்ய நோன்பு அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த அன்னைக்கு பெண்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் மிக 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 சக்தி. கணவரின் நீண்ட ஆயுளுக்காக, உடல் ஆரோக்கியத்திற்கும், அவர்கள் வேலை செய்யும் இடத்தில் உயர் பதவி கிடைப்பதற்கும் இந்த விரதம் மிக மிக துணை புரியுங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு விரதம். கணவர் வீட்டில் இருந்தால் அவர் கையால் தாலி சரடை நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்ப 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 சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் மாலை நேரத்தில் நீங்கள் இந்த பூஜையெல்லாம் நெய்வேத்தியெல்லாம் படைத்து பூஜை செஞ்சவொடனே அந்த பூஜை செஞ்ச அந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்கள் கணவருக்கு முதலில் பரிமாறிவிட்டு பிறகு நீங்கள் சாப்பிட்டு உங்கள் விரதத்தை முடிப்பது மிக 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 சிறப்பு. அந்த அன்னைக்கு சுமங்கலி பெண்களை அழைத்து மங்கள பொருட்கள் கொடுப்பது கூடுதல் சிறப்பு. மாங்கல்ய நோன்பு என்று அழைக்கப்படும் திருவாதிரை விரதத்தை ஒவ்வொரு பெண்களும் கண்டிப்பாக கடைபிடித்து வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று சிவபெருமானை மனதார வேண்டிக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.